ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to seventy M M channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகை ஆண்ட்ரியா தன்னுடைய நண்பர்களுடன் சேர்ந்து கும்பலாக வந்து உட்காந்து அந்த மாதிரியான படங்கள் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி திரும்பவும் நடிகை இல்லைன்னா அந்த பாடகி சுசித்ரா ஒரு விஷயத்தை வந்து ஓப்பனாக சொல்லியிருக்காரு. அது என்னன்றதை நம்ம டீட்டெயிலாக வீடியோக்களை போய் பார்க்க போகிறோம். நடிகை ஆண்ட்ரியா ஆரம்ப காலகட்டத்தில் வந்து பின்னணி பாடகியாக தான் வந்து தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமாகிறாரு. அதுக்கப்புறம் பச்சைக்கிளி முத்துச்சரம் அப்படின்ற ஒரு படத்துல தான் நடிகையாக அறிமுகமாகிறாரு ஆண்ட்ரியா. ஸோ அந்த படத்தில் சரத்குமார் ஜோடி நடிச்சிருப்பாரு. ஸோ அது வந்து ஒரு கலவையான விமர்சனம் வந்து ஒரு நல்ல பேரை வந்து அவருக்கு கிடைச்சது. அதுக்கப்புறம் வந்து அடுத்தடுத்த படத்தில் அவர் வந்து ஒரு நல்ல நடிகை அப்படின்னு சொல்லி பேர் வாங்க ஆரம்பித்தார். நிறைய படங்களை அவர் நடித்தார். ஸோ இந்த நிலையில தான் வந்து நடிகை ஆண்ட்ரியா அவங்கள குறித்து வந்து சில செய்திகள் வந்து பாடகி சுசித்ரா வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ சமூக வலைதள பக்கத்தில் ரொம்பவே பிஸியாக இருக்கக்கூடிய ஆண்ட்ரியா தன்னுடைய அந்த லெக் பீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தை பகுதியை வந்து அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணி அவருடைய கவர்ச்சியான பாகங்கள்னா தன்னுடைய முன்னழகு வந்து அவ்வளோ பெருசாக இல்லை அப்படின்றதால அதை வந்து விட்டுட்டாரு. ஸோ அதை விட்டுட்டு தன்னுடைய தொடை அழகை இப்போ அதிகமாக கவர்ச்சிக்கு வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. பாடல்கள் அதாவது ஸ்டேஜில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணும் போதும் சரி, இல்லைனா வந்து படத்தில் நடிக்கும் போதும் சரி, தன்னுடைய முதுகு அழகும் தொடை அழகும் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுறாரு நடிகை ஆண்ட்ரியா. ஸோ ஏன்னா இவருக்கு வந்து இடை அழகு அந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக பெருசாக இல்லை, நிறைய பேர் ரசிக்கலை அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ஸோ தொடை அழகுல நிறைய பேர் இவங்களுக்கு ஃபேன்ஸாக இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நடிகை ஆண்ட்ரியா தன்னுடைய instagram பக்கத்தில் கண்டினியூஸாக இதே மாதிரியான போஸ்ட் வந்து போட்டுட்ருப்பாரு. கவர்ச்சியான போஸ்ட்லாம் ஃபோக்கஸ் தொடையை ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி போட்டிருப்பாரு. ஸோ ரொம்ப வருஷமாக அமைதியாக இருந்த சுசித்ரா திடீர்னு வந்து இன்டர்வியூ கொடுத்து பல திடுக்கிடும் தகவல்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் நடிகை ஆண்ட்ரியா மற்றும் தனுஷ் ரெண்டு பேருமே, அதுவும் இன்னும் சில நடிகை நடிகைகள் தங்களுக்கு அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு ப்ரைவேட் வாட்ஸ்அப் குரூப் ஒன்று வச்சுருக்கிறாங்க. ஸோ அதில் வந்து படப்பிடிப்பு இல்லாத நேரத்தில் எல்லாமே ஒன்று சேர்ந்து வேறு மொழி படங்கள்லாம் அதிகமாக பார்ப்பாங்க. ஸோ வந்து ஒரு தனியான ஒரு ப்ரைவேட் தியேட்டர் மாதிரி ஒன்று கட்டிட்டு அதில் வந்து இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அதில் வந்து குறிப்பாக டார்க்கான திரைப்படங்கள்னா எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதாவது வந்து மறைமுகமாக விட்டுப்படம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான் வந்து அவர் இன்டெரக்டாக சொல்ல விரும்புகிறாரு. ஸோ அதிகமாக டார்க் ஜானர் இருக்கக்கூடிய படங்கள் அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பார்ப்பாங்க. ஸோ இதெல்லாமே நடக்கிறது வந்து விஜய் யேசுதாஸோடைய வீட்டில் தான் வந்து ஒரு தனி தியேட்டர் செட்டப்பில் வந்து நடக்கும். ஸோ அந்த இடத்துல தான் இந்த மாதிரியான படங்கள் வந்து பார்ப்பாங்க. ஸோ படங்கள் பார்த்துட்டு அவங்களுக்குள்ள வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாமே க்ளோஸ்ட் குரூப்ன்றதால அவங்களுக்குள்ளேயே வந்து ஏகப்பட்ட சொல்ல முடியாத விஷயங்கள் வந்து அந்த படத்தை பார்த்துட்டே வந்து பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு ஜாலியாக பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நடிகை இல்லைன்னா வந்து பாடகி சுசித்ரா இந்த மாதிரியான விஷயங்கள் திரும்பவும் வந்து வைரல் கண்டென்ட்டாக மாற அளவுக்கு அவங்க பேசியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.